காலை வணக்கம். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தான் என்னுடைய ஆ, ஆவணப்பூர்வமான பிறந்த நாள், மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ஸோ இன்றைக்கி தான் எழுபத்தி மூணாவது வயது ஆவணப்பூர்வமாகும் என்னுடைய பள்ளி சான்றிதழ் மூலம். அது அது இந்த அந்த தகவலோடு நான் நான் வந்து A I R two thousand twenty five Bombay நூற்றி முப்பத்தி ஆறு, A I R two thousand twenty five Bombay நூற்றி முப்பத்தி ஆறு, துல் ராமராவ் துளசிராம் மன்சூட்டே வர்சஸ் ஓம் பிரகாஷ் துளசிராம் மன்சூட்டே, அது sixty three of success Indian Succession Act. அதுதான் K two categories of will இருக்குது, இந்த ப்ரிவிலேஜ்டு, அன்பிரிவிலேஜ்டு. அன்பிரிவிலேஜ்டு வில்லுன்னா வந்து, ப்ரிவிலேஜ்டு வில்லுன்னா இந்த ஆர்மி, மிலிட்ரி, நேவல், மெரீனில் வேலை செய்கிறவங்க, உட எதிர்பாராத மரணத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் எழுதி வைக்கப்படுகிற அஹ், சலுகைகளுடன் கூடிய வில் எழுதும் முறை. இதை வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்னா அவர் ந- நல்ல மனதோடு இருந்திருக்கணும். அவர் வந்து இதில் வந்து ரெண்டு வில்லு எழுதி கொடுத்துருக்காரு. ஒரு வில்லு வந்து சப்சிக்வெண்ட்டாக மென்ஷன் பண்ணி ரெண்டாவது வில்லு எழுதியிருக்கார். அதனால் வந்து கீழ்கோர்ட்டில் அதை தள்ளுபடி பண்ணாலும் மேல் ஹைகோர்ட்டில் வந்து இல்லை, அவருக்கு எண்பது வயசு ஆகுது, அவருக்கு நல்ல மனநிலையுடன் இந்த வில்லை எழுதினாரான்றதுக்கு மருத்துவ சான்றிதழ் இல்லை என்ற குறைபாடுக்கு இந்த கீழமை நீதிமன்றமும் இந்த ஹைகோர்ட்டும் என்ன சொல்லுதுன்னா, அது அட்டஸ்டிங் விட்னஸ் வந்து ஒரு மெடிக்கல் ப்ராக்டிஷ்னரு, அதனால் அவர் தெரியும், அவருடைய உடல்நிலையை பார்த்து தான். P W two Bala Bhav medical practitioner. அவர் வந்து அந்த- அவர் சொல்கிறார், சாட்சி சொல்லும்போது அவருக்கு அஸ்துமா தான், அவருக்கு வேறு எதுவும் உடம்பு மற்றபடி ஆல் ரைட்டுன்னு சொல்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வில்லு வந்து நிரூபிக்கப்பட்டதாக கருதப்பட்டு அவர் அவர் கேட்ட ப்ரேயரை கொடுத்துட்றாங்க. அதை எல்லாம் ஃபுல்லாக படிச்சுக்கிங்க. இது இந்த தகவலோட இந்த வழக்கை இதை முடித்துக்கிறது. காலை வணக்கம்.